அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆண்கள் தங்க நகைகள் அணியலாமா? ஆண்கள் தங்க நகைகள் அணிவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளனர். ஆனால் சிலர் இவ்வசனத்தை 3.14 சான்றாக கொண்டு ஆண்கள் தங்க நகை அணியலாம் என கூறுகின்றனர். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு தங்க நகையை தடை செய்தது மேற்கண்ட வசனத்துக்கு முரணானதல்ல. இவ்வசனத்தில் தங்க நகைகள் அணிவது பற்றி கூறவே படவே இல்லை. தங்கம் மற்றும் வெள்ளி குவியல்களை திரட்டி வைத்துக் கொள்வது பற்றியே இவ்வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. தங்க வெள்ளி குவியல்களை திரட்டக்கூடாது என்று ஹதீஸ்களில் கூறப்பட்டால் தான் அது இவ்வசனத்திற்கு முரண் என கூற முடியும். மேலும் தங்கம் வெள்ளி குவியல்களை திரட்டி வைத்துக் கொள்ள அனுமதிக்கும் வகையிலும் இவ்வசனம் அமையவில்லை. தங்கம் வெள்ளி குவியல்கள் அழகாக்கப்பட்டுள்ளன என்றுதான் இவ்வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒரு வாதத்துக்காக நகைகளையே இது குறிக்கிறது என்று வைத்து கொண்டாலும் அழகாக்கப்பட்டுள்ளது என்ற சொல் அனுமதிக்கப்பட்டது என்ற கருத்தை தராது. அழகாக்கப்பட்டுள்ளது என்ற சொல் அனுமதிக்கப்பட்டுள்ளதை மட்டும் குறிக்கும் வகையில் திருக்குர்ஆனில் பயன்படுத்தப்படவில்லை. மனிதனுக்கு அழகாக தோன்றும் நல்லவையே கெட்டவை அனைத்துக்கும் இச்சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதை 6.43, 6.108, 6.122, 6.137, 8.48, 9.37, 10.12, 13.33, 16.63 பல வசனங்களில் ஆகிய வசனங்களில் காணலாம். எனவே ஆண்கள் தங்க நகை அணியலாம் என்பதற்கு இவ்வசனம் ஆதாரமாக ஆகாது என்று இந்த இதில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.